நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓ
இறை பிரபஞ்ச மகா வேலை என்னும் ஏற்றமிகு பிரம்ம நாளிகை வேலையதை இறை நிலையால் சித்த நிலையால் சிவநிலையால் சீர்கொண்ட அருட்பெரும் தன் தவ ஆற்றல் நிலையால் அந்தி மாலை வேலையதை பிரம்ம வேலையாக மாற்றிய பிரம்மனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் உம்மை.
சாய நமக.
லோக நிலைகளை ஆள்கின்ற தன்மையது எவ்வாறு எங்கிருந்து பெறப்படுகின்றது என்னும் வினாவிற்கு இச்சத்திய நாராயண பூஜை விழா ஒரு விடை என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியனுக்கு தெரிந்த ஆகம நெறிமுறைகள் பல்வேறு லோக நிலைகளில் லோக நாயகியனும் லோக நாயகியையும் வணங்கும் ஆகம நிலைகள் மும்மூர்த்தி முப்பெரும் தேவியரை இணைநிலை விழா கொண்ட ஆகம நிலைகளை பரவி வைத்து கொண்டாடுகின்ற விழாக்களின் நிலையை அகத்தியன் யாம் கண்டிருக்கின்றோம் லோகமதில். அத்துணை ஆற்றலையும் முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகளின் ஆற்றலையும் ஒன்றாக உள்ளடக்கிய ஆற்றல் கொண்ட ஒரு உத்தம சத்திய நாராயண பூஜை விழாவை யாம் பூ உலகில் காண்பது இதுதான் எம் யுக நிலையில் முதல் முறை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விழா கோலம் கண்ட அருட்பெரும் பூ உலகம் அதிலே களி அழிந்து விட்டது என்பதற்கு இவ்விழா ஒரு சான்று என்று உரைக்கின்றோம். அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அழிந்து விட்டது எத்தலத்தில் எங்கு அழிந்து விட்டது? சிவமகா வாலை சித்தன் பாத ரட்சைகள் படும் இடத்தில் களி அழிந்து விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அழியக்கூடிய காலங்கள் இன்னும் அவன் கால்கள் அவன் தாள்கள் இயல்பு நிலையில் படுகின்ற பிரபஞ்சம் அதில் களிநிலை இல்லை என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
யான் பெற்ற அற்புதமான அக மகிழ்வு என்பது சற்சங்க விழாவில் அகத்தியன் உரைத்த உரைக்குள் அகத்தியன் மகிழவில்லை. ஏற்றம் கொண்ட இறைஞான போதனைகளை கலியுகத்திற்கு உரைக்கின்ற பொழுது எமக்கு மகிழ்வில்லை. ஜீவ ஏடுகளின் மூலமாக ஜீவ ஏட்டினை நாடியை தன் நாடி நரம்புகளுக்குள் ஏற்றி அகத்தியனை ஜீவனாக வைத்து வலம் வந்த ஒரு மானிடனை சத்திய நாராயணனாக காண்கின்ற நிலைதான் அகத்திய மகிழ்வின் உச்சகட்ட நிகழ்வென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் சத்திய நாராயணாக.
இந்நிலை ஏற்றம் கொண்டு சித்தன் உரைத்தவாறு அற்புதமான இறை கணங்களை ஒரு பேழைக்குள் அடக்கி வைக்கின்ற ஆற்றல், இறை கணங்களை எல்லாம், பிரபஞ்ச இறை கணங்களை எல்லாம் ஒரு பேழைக்குள் அடக்கி வைக்கின்ற ஆற்றல் ஒரு மானிடனுக்கு கிடைக்க பெறுமோ என்னும் வினாவிற்கு அகத்தியனை விடையாக பெற்ற அவன்தான் மகா விடை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கணங்களை எல்லாம் ஒரு பேழைக்குள் அடைத்து தன் சிரசின் மேல் ஏற்றி கொண்டு வருகின்ற நிலைதனை காண்கின்ற பிரபஞ்சம் ஒரு கணம் அதிர்ந்து நின்றதென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தளம் அதிர்ந்தது, தடம் அதிர்ந்தது, பிரபஞ்சம் அதிர்ந்தது. நாராயண விழா கோலம் கொண்ட அற்புத தலமாக ஆழ்வார்களின் தலைநிலை ஆழ்வாராம் ஏற்றம் கொண்ட ராமானுஜன் அப்பேழையை தாங்கி நின்றதை கண்டோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் தாங்கிய பேழையை ராமானுஜன் தாங்கி நின்ற நிலைதனை அகத்தியன் கண்டோம் ஒன்றாக இணையாக என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அற்புத அருள் பெரும் நிகழ்வாக நடந்தேறிய விழாதனை பேழைதனை நகரும் ஆற்றலுக்குள் அதனை ஆசியாக வழங்கிய ஆற்றல் பெற்ற எம் சீடனாய் வலம் வருகின்ற விஸ்வாமித்திரன் கொதித்தெழுந்து கூறிய ஆசிகளுக்குள் இருக்கும் சூட்சமத்தை உணர்ந்து கொண்டு இவனோடு இவனோடு கலந்து பயணிக்கின்ற அற்புத நிலை கொண்ட பிரபஞ்சமே, பிரபஞ்ச மகா நிலையே, பிரபஞ்ச மகா அகத்தியமே, பிரபஞ்ச மகா அகத்திய வாழை நிலையே, பிரபஞ்ச மகா அகத்திய வாழை சித்த சபையே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன். எங்கும் காணாத இறை நிகழ்வினை எம் சீடன் நிகழ்த்துகின்றான் என்பதிலே ஒரு மானிடன் ஒரு கழிநிலைக்குள் உழன்று வருகின்ற இத்தகைய பூவுலகம் அதிலே ஒரு மகோன்னத நிலை கொண்ட மகா நிலையாய் உயர்ந்து நிற்கின்ற சிவமகா நிலை கொண்டவன் அதனை நிகழ்த்துகின்றான் என்பதிலே அகத்தியன் மகிழ்வடைகின்றோம் யாம்.
ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
திருமண கோலம் கண்டதில் மகிழ்வு குறைவு. எம்மை தலை நிலை முனிவர் என்று அவன் கூறி எம்மை அனுப்பி வைத்த பொழுது எம் மகிழ்வு குறைது. அகத்தியன் இட்ட பணியை, அவன் இட்ட அத்தகைய கலியுகம் மாற்ற பணியை தன் சிரசின் மேல் ஏற்றி சுமந்து வந்து அமர்ந்து அதை நிலைநாட்டி இருக்கின்ற விழாவை காண்பதில்தான் அகத்தியன் பேர் ஆனந்த பெருமகிழ்வு என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிகழ்வு இந்நிகழ்வு அரிய நிகழ்வு. அரியும் அரணும் ஒன்றாய் அமர்ந்து நிகழ்த்திய நிகழ்வு சூட்சமத்திலே அவனுக்குள் அத்துணை கணங்களும் இருந்ததை எம் சீடர்கள் கண்டார்கள், காண்பார்கள், இனி காண்பார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் நமக.
அகத்திய நாமத்தினை, சித்த நாமத்தினை, நாராயண நாமத்தினை உரைத்து பாருங்கள். உங்கள் இல்லம் சென்று பிரம்ம வேளையிலே இவன் நாராயண கோலம் கொண்டு காட்சி தருவான் என்று அகத்தியன் மகிழ்வடைகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிகழ்வாய் நடந்தேறிய பூஜை நிலைதனிலே அவரவர் அவரவர் வேண்டுதல்களை வணங்குதல் நிலைகளாக மாற்றி அமர்ந்து இவ்விழாவை காணுங்கள். சித்தனை காணுங்கள், பேழையை காணுங்கள், இறை சற்சங்கமத்தை காணுங்கள், கோமாதா பூஜையை காணுங்கள். வேண்டுதல் இல்லா நிலைதனிலே நிகழ்த்தி காட்டுவது அத்துணை நிலைகளையும் சத்திய நாராயணன் என்று சத்தியமாக அறிவிக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சத்ய நமோ நாராயணாய.
அந்நிலை பெற்ற பூஜை வழிபாட்டு நிலைகளில் இருக்கும் மாற்று நிலைகளை எல்லாம் வேறு இருக்கின்ற அற்புதமான பூஜையாக இந்நிகழ்வை யாம் அகத்தியன் நிலைநாட்டி இருக்கின்ற இருமாப்போடு பெருமிதத்தோடு சற்சங்க பெருவிழாவிலே கலந்து நிற்கிற அற்புத நிலை கொண்டவர்களே, நிலை கொண்டவர்களை நிலை பெற்றவர்களாக மாற்றிய சித்தனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை வாழ்த்துவதிலே பெருமகிழ்வடைகின்றோம் அகத்தியன், பெருமகிழ்வடைகின்றோம் அடா சித்தனே சீடனே. ஒரு மானிடனை சித்தனாக மாற்ற முடியுமா என்ற சவாலுக்கு அகத்தியன் ஜெயித்த காலம் இதுவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மானிடனை மகோன்னத இறைவனாக மாற்ற முடியுமா? அவனுக்குள் தான் இருக்கின்றது என்பதை ஊர்ஜிதமாக உன்னை வைத்து கலியுகத்திலே காட்டிக் கொண்டிருக்கிறோமடா சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளின் முன்பாக நீர் அமர்கின்ற பொழுது யாம் கண்ட அகமகிழ்வின் அண்ட பிரம்மாண்ட கோடி மடங்கினை யாம் காண்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
அத்துணை
அகத்தீசாய நமக.
நமக.
ஜீவ ஏடுகளையும் உன் திருவடியில் சமர்ப்பிக்கின்றோம். இன்னும் மீதம் இருக்கின்ற அத்துணை ஏடுகளையும் நூலோடு இணைக்கின்றோம், இணைத்து மகிழ்கின்றோம். ஆகமங்கள் உன்னை நாடி வருகின்றன சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை நாடிகளிலும் இருக்கும் ஆகமங்கள் உன்னை நாடி வருகின்றன. உன்னை நாடியை உன் நாடியை காண்போன் அகத்தியனை நாடியாக உணர்வான் என்று உரைத்து நற்பூஜை கண்டவனே, பொற்பூஜை கண்டவனே, பொன்னம்பல மகாதேவனை சுமந்து அவன் அவதார நிலையாய் உயர்ந்து நின்றவனே, உச்சிக்கும் வானுக்கும் அடிக்கும் உன் அடிமுடியை தானடா காண முடியவில்லை அகத்தியனால் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நான் தீப ஆராதனை நிகழ்வை காட்டுகின்ற பொழுது உன் அடியும் இல்லை, உன் முடியும் இல்லை, உன் புகழ் மாலை மட்டும்தான் என் கண்ணில் தெரிகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிலை பெற்ற ஆற்றல் கொண்ட நிகழ்வை நிகழ்த்தி காட்டிய சித்தனே, உம்மையும் உன் இல்ல நிலையை தாங்கிய தேவியையும் உனை சார்ந்தோர் எமை எமை எம் என்னுடன் நிற்கின்றோர் யாவரையும் அகத்தியன் நல்ல ஆசிகள் கூறி அக மகிழ்வோடு அக மகிழ்வோடு அமர்கின்றோம் அமர்கின்றோமடா உம் சபையில் எம் தளத்தில்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, தசநாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய, சிவமகா சபை நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, கல்கி நாராயணாய, ஓம் நமோ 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 நாராய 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 நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, நாராயணாய, நாராய.